வணக்கம் பிள்ளைங்களா. இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க சாதாரண பொருள்ல சமையல் குறிப்பு, ஹெல்த் டிப்ஸ் எல்லாம்
நல்லா கேட்டு செய்து பாருங்க. உடம்புக்கும் நல்லது, வீட்டாருக்கும் சந்தோஷம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த ரோட்டு கடைகள்ல மட்டுமே கிடைக்கிற இந்த ஸ்பெஷலான சட்னிக்காகவே 2 இட்லி சேர்த்து வாங்கி சாப்பிடுவேன். அதே சட்னியை வீட்டில் செஞ்சால் சொல்லவே வேண்டாம், எத்தனை இட்லி சுட்டாலுமே பத்தாது. ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி சோம்பு, கடலைப்பருப்பு, உளுந்தும் காரத்திற்கு ஏற்ப வரமிளகாவும் சேர்த்து நல்லா வறுத்து, கூட 2 பெரிய வெங்காயமும் 5 பல் பூண்டு 4-5 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
வதக்கின பொருள்கள்லாம் சூடு ஆறுனதும் உப்பு சேர்த்து அரைச்சுக்கோங்க. ஒரு கடாயில கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சு
அரைச்ச பேஸ்ட்டும் தாராளமா தண்ணி ஊற்றி நல்லா தலப்பலான்னு கொதிச்சு வர்றப்போ அதுல ஒரு கரண்டி இட்லி மாவும் சேர்த்து நல்லா கலந்து மல்லி இலை தூவி இறக்குனா ரொம்பவே அட்டகாசமான ரோட்டு கடை தக்காளி சட்னி ரெடி.
கண்ணே, முகத்துல கரும்புள்ளி வந்து அழகு மறையுதான்னு கவலைப்படாதே. இந்த ஒரு டிப்ஸ் பாட்டி காலத்துல இருந்து சொல்றதுதான். கொஞ்சம் சுக்குத்தூள், அதுக்கு தேனு சேர்த்து நல்லா கலக்கிக்கோ. அத கரும்புள்ளி இருக்கிற இடத்துல மெதுவா மசாஜ் பண்ணி 5 நிமிஷம் விட்டு விடு. பிறகு சாதாரண நீர்ல கழுவிக்கோ. வாரம் 2 முறை பண்ணா போதும் கண்ணே. கரும்புள்ளி மெதுவா குறையும், முகம் தெளிவா பளபளன்னு ஆகும். கண்ணே, எல்லாருக்கும் தெரிஞ்ச பச்சை பயிர் தான் இது. இதை இங்கிலீஷ்ல கிரீன் கிராம்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை பயிறு நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுப்பா. பச்சை பயிரை நல்லா அரைச்சு பவுடரா பண்ணி வச்சுக்கோங்க. குளிக்கும் போது கொஞ்சம் பவுடர் எடுத்து தண்ணி கலந்து முகத்துக்கும் உடம்புக்கும் தேய்ச்சி குளிங்க. இதுல கெமிக்கல் எதுவும் இல்ல, அதனால ஸ்கின்னுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நேச்சுரலா பாட்டி காலத்து டிப்ஸ் தான் கண்ணே இது. நம்ம ஸ்கின் நல்ல கிளியரா, மென்மையா, நல்ல கலர் வந்த மாதிரி இருக்கும். சளி, கோல்டு பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு தடவை இந்த பச்சை பயிறு பவுடர் யூஸ் பண்ணினா போதும்.
பொட்டுக்கடலை வச்சு சட்னி தானே பண்ணியிருக்கிறீங்க, சாம்பார் பண்ணியிருக்கிறீங்களா? மிக்சியில 4 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு
பட்டை, 4 லவங்கம் போட்டு பொடியா அரைச்சு கொஞ்சம் தண்ணி ஊத்தி கரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில எண்ணெய் ஊத்தி காஞ்சதும் கடுகு, ஜீரகம்,
வரமிளகா, கீரிய பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதங்கினதும் நீளமா நறுக்கிய 2 பெரிய வெங்காயம் போட்டு லைட்டா வதக்கணும், கருகிட வேண்டாம். அப்புறம் இடிச்ச பூண்டு, நறுக்கிய தக்காளி போட்டு சிறு வாசனை வர்ற வரை வதக்கலாம். இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கலக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலை கரைசலை ஊற்றுங்க.
தேவையான தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. சுட சுட இட்லியோட ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்டா இந்த பொட்டுக்கடலை குழம்பு அவ்வளோ நல்லா இருக்கும். நாம குப்பையில போடுற ஒரு பொருள் தான் முகத்துல இருக்கிற சின்ன சின்ன மச்சம், கருப்பு புள்ளி இதெல்லாம் குறைக்க உதவும். வாழைப்பழம் சாப்பிட்ட பிறகு தோலை தூக்கி போடாதீங்க. வாழைப்பழ தோலோட உள்பக்கத்தை மச்சம், கருப்பு புள்ளி இருக்கிற இடத்துல மெல்ல மெல்ல தேய்ச்சி விடுங்க. இத வாரம் 3 நாள் மாலை நேரத்துல செஞ்சா போதும். பார்லர் காசு செலவில்ல. பாட்டி காலத்துல இருந்த இயற்கை மருந்து இது.
காலிஃப்ளவர் பட்டாணி குருமா எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா இதை செஞ்சு பாரு கண்ணே. முதல்ல காலிஃப்ளவரை உப்பு மஞ்சள் போட்ட சுடுநீர்ல கொஞ்ச நேரம் போட்டு எடுத்து வச்சுக்கோ. அப்புறம் அடுப்புல ஒரு வாணலி வச்சு எண்ணெய் ஊத்து. சூடானதும் ஏலக்காய், பட்டை, கிராம்பு போட்டு தாளி. வெங்காயம், பச்சை மிளகா போட்டு மெதுவா வதக்கு. அதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டு வாசனை போகிற வரைக்கும் கிளறு. இப்ப காலிஃப்ளவர், பட்டாணி, தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கு. தண்ணி ஊத்தி மூடி வச்சு நல்லா வேக விடு. தேங்காய், புதினா, பச்சை மிளகா, கசகசா, சோம்பு அரைச்சதை போடு. கரம் மசாலா போட்டு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டா போதும். கடைசியில கொத்தமல்லி தூவுனா சுவையான காலிஃப்ளவர் பட்டாணி குருமா ரெடி கண்ணே. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் செம்மையான காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கண்ணே. முட்டை சாப்பிடுறதால் கிடைக்கும் நன்மைகள். முட்டையில நிறைய புரதம் இருக்கு. தினமும் முட்டை சாப்பிட்டா உடம்பு சோர்வு இல்லாம பலமா இருக்கும். முட்டை ஒரு முழு சத்துள்ள உணவு கண்ணு. இதுல நிறைய புரதம் இருக்கு. தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டா உடம்பு சோர்வு இல்லாம பலமா சுறுசுறுப்பா இருக்கும். முட்டை நினைவாற்றலை அதிகரிக்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கும் வேலை பளு அதிகமா இருக்கிறவங்களுக்கும் முட்டை ரொம்ப நல்லது.
முட்டையில இருக்கிற சத்துகள் கண் பார்வையை நல்லா வச்சிருக்க உதவும். அதே மாதிரி எலும்புகளையும் வலுவா வச்சு மூட்டு வலி வராம காக்கும். முட்டை சாப்பிட்டா நீண்ட நேரம் பசி எடுக்காது. அதனால தேவையில்லாத சாப்பாடு குறையும். வயிறும் லைட்டா இருக்கும்.
ஹீமோகுளோபின் குறைவா இருக்கா? வீட்லயே செய்யக்கூடிய சில சின்ன டிப்ஸ் சொல்றேன். தினமும் ஒரு டம்ளர் கொடிமுந்திரி சாறு குடிச்சா ரத்த சோகை குறையும். நெல்லிக்காய் ஜூஸ் தினமும் குடிச்சா இரும்பு சத்து நல்லா உடம்புல சேரும்.
இதையெல்லாம் வழக்கமா பண்ணுங்க கண்மணிகளே, உடம்பும் பலமா இருக்கும்.
வாரத்துக்கு 2 தடவை பாலக்கீரை சாப்பிட்டா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும்.
மாதுளை சாப்பிடுறது ரத்தத்தை பலப்படுத்தும். வாரத்துக்கு 2-3 தடவை பீட்ரூட் ஜூஸ் குடிச்சா இரும்பு சத்து கூடும்.
வெயிட் லாஸுக்கு தேங்காய் பால் குடிப்பதன் நன்மைகளை விளக்குகிறேன்.
கொழுப்பு உடம்புல சேராம தடுக்கிற ஒரு நல்ல குணம் தேங்காய் பாலுக்கு இருக்கு கண்ணே. அதனாலதான் தேங்காய் பால் குடிச்சா வயிறு நல்லா நிறையும், மனசும் திருப்தியாகும். காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டா 1 மணி நேரத்துக்குள்ள டீ வேணும், ஸ்நாக்ஸ் வேணும்னு உடம்பும் மனசும் கேக்குமே. ஆனா நீங்க ஒரு நாள் காலையில தேங்காய் பால் சாப்பிட்டு பாருங்க, மதியானம் வரைக்கும் பசியே இருக்காது. காஃபி ஆசை வராது, ஸ்நாக்ஸ் தேவைப்படாது, எதுவுமே இல்லாம கம்ஃபர்டபுளா இருக்கிறத நீங்களே உணர்வீங்க.
வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்க காலை உணவாக 100 ml தேங்காய் பால் சாப்பிட்டா போதும். அவ்வளோ சிம்பிள், அவ்வளோ சிறந்த வழி. இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் மொபைலை பாத்துக்கிட்டு தான் இரவு முழுக்க உட்கார்றாங்க. அதான் கண் கீழ் கருப்பா வளையம் விழுதே. கருவளையம் மறைய முதல்ல கிச்சனுக்கு போங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அரைச்சு சாறு எடுங்க. அந்த சாறுல காட்டன் நனைச்சு கண் கீழே வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் போதும். வாரம் 3 நாள் செஞ்சா போதும். முக்கியமா இரவு சரியா தூங்கலன்னா எத்தனை மருந்து போட்டாலும் கண் கீழே கருப்பு போகாதுப்பா.
அதனால இரவு நல்லா தூங்குங்க.
கருவேப்பிலைய நல்லா வறுத்து அரைச்சி ஒரு டப்பால வச்சுக்கோங்க. வெங்காய சட்னி தாளிக்கும் போது அதுல சின்ன சிட்டிகை இதை சேர்த்து தாளிச்சா
சட்னி மணமா ருசியா அப்படியே வேற லெவல் ஆகிடும்பா.
கேளுங்க கண்ணே, மூட்டு வலி, முழங்கால்ல கிருன்னு சத்தம் வருதுன்னா எண்ணெய் தேய்ச்சா போதும்னு நினைச்சிடாதே. பாட்டி சொல்றது என்னன்னா, வாரம் 3 நாள் நல்ல செக்கு எள்ளெண்ணெய் எடுத்து முழங்கால், கை, மூட்டு எல்லாத்துலயும் மெதுவா தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்னதா வெந்நீர்ல குளிச்சா போதும். அப்ப என்ன ஆகும்னா உடம்புக்குள்ள ரத்த ஓட்டம் சீரா நடக்கும், மூட்டுல இருக்கிற இறுக்கம் தளரும், வலி மெதுவா மெதுவா குறைஞ்சு போகும். நிதானமா தொடர்ந்து செஞ்சாதான் பலன் கண்ணே. ஒரு நாள் செஞ்சு சரியாகலன்னு சொல்லிடாதீங்க. கேளுங்க கண்ணே, இரவு தூக்கம் வரலையா? புரண்டு புரண்டு படுக்கிறீங்களா? பாட்டி சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், மொபைல் தான் வில்லன் கண்ணே.
தூங்குறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் தள்ளி வைங்க. தூங்குறதுக்கு 30 நிமிஷம் முன்னாடி ஒரு டம்ளர் சூடான பால் எடுத்து அதுல மஞ்சள் ஒரு சிட்டிகை
போட்டு குடிங்க. அப்புறம் பாருங்க, மனசு அமைதியா ஆகும், உடம்பு தளர்ச்சி எடுக்கும், ஆழ்ந்த தூக்கம் தானா வந்துடும். தினமும் இதே பழக்கம் வச்சுக்கோங்க கண்ணே, மாத்திரை தேவையே இருக்காது. கேளுங்க கண்ணே, காலையிலேயே உடம்பு கிளம்பணும்னா எழுந்ததும் காப்பி வேண்டாங்கண்ணே. பாட்டி சொல்ற பழக்கம் என்னன்னா, எழுந்ததும் காப்பி வேண்டாங்கண்ணே, வெறும் வயிற்றுல ஒரு கண்ணாடி சூடான தண்ணி, அதுல எலுமிச்சை 2 சொட்டு மட்டும். வயிறு சுத்தமா கிளீன் ஆகும். உடம்புல சேரும் கொழுப்பு கட்டுப்பாட்டுக்கு வரும். முகம், ஸ்கின் எல்லாம் நல்லா க்ளோ அடிக்கும். தொடர்ந்து செஞ்சாதான் பலன் கண்ணே. ஒரு நாள் 2 நாள் போதும்னு நினைக்காதீங்க. அல்சர், கடுமையான கேஸ்ட்ரிக்கு, மார்பெரிச்சல் அதிகமா இருந்தா தினமும் வேண்டாம், இல்லைன்னா தவிர்க்கலாம்ப்பா. வாழ்க்கை நமக்கு கொடுப்பது வாய்ப்புகள் மட்டுமே. வெற்றியை அது ஒருபோதும் தட்டில் வைத்து தராது. யார் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களின் வாசலையே வெற்றி தேடி வந்து நிற்கும். தேங்காய் எண்ணெயில 2 காஞ்ச மிளகா போட்டு நிதானமா காய்ச்சு மிளகா கருகாம கவனமா வடிகட்டி எடுத்து வச்சிடுங்க. இந்த எண்ணெய கீரை குழம்பு தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். குழம்புக்கு தனி மணம், தனி சுவை வரும். சரி பிள்ளைங்களா, நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் செய்து பாருங்க. உங்களுக்கு பயனாக இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டாருக்கும் சொல்லிக் கொடுங்க. நல்லது தெரிஞ்சது நாம மட்டும் வச்சுக்க கூடாது. மறுபடியும் இன்னொரு நல்ல குறிப்போட சந்திப்போம். நல்லா இருங்க, உடம்ப கவனிங்க. நன்றி, வணக்கம்.